இப்போ சேலத்துக்கு இன்னொரு பேட்டர்ன் போட போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். பேக்கில் கோடு போட்டோம். இப்போ இது அளவு ஜாக்கெட்டு உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். இது கொஞ்சம் ஏஜ் கூட உள்ளவங்க ஜாக்கெட் மாதிரி இருக்கும். 15.25 15.25 நான் வரைஞ்சிட்டோம். கோடு போட போகிறேன். இப்போ இடுப்பு எவ்வளோ இருக்குது, இடுப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். 33.5 33.5. இப்போ சி எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் ஃபிட்டிங் ஜாக்கெட் மாதிரி தெரியுது, கொஞ்சம் மாடலாக போடுறாங்க. 10.25. பேக்கில் வந்து 10.25 ப்ளஸ் ஒரு முக்கால், 10.75 இருக்கணும். இப்போ இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். 10.5 தான் இருக்குது. ஃப்ரண்ட்டு 10.25, பேக் வந்து 10.5. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு பேட்டர்ன் போட போகிறோம். பேக்கு கம்மியாக இருக்குது. இப்படியும் ஒரு ஜாக்கெட் வரும். ஃபிட்டிங் ஜாக்கெட்டு இப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஜாக்கெட்டு வச்சுட்டோம், லென்த்து வச்சுட்டோம். இப்போ முண்டா உயரத்தை வச்சுட்டு கொஞ்சோண்டு காலிஞ்சு மேலே ஏற்றிட்டோம். இப்போ ஷோல்ட்ரு வைக்க போகிறேன். இப்போ முண்டா நான் வரைய போகிறேன். கொஞ்சோண்டு நவுத்திக்கோங்க, மார்க் மார்க்கு. இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 3 இன்ச்சு இருக்குது. அதே 3 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணுங்கள். ஷோல்டர் அகலம் இப்போ 3. இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 6.5. அதே 6.5 இங்கே இருக்குது. ஓகே. இப்போ முண்டை சைடு எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். சைடு எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். மேலே ஏற்றிட்டோம். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குது இறக்கியிருக்குன்னு பார்க்க போகிறோம். 5.25.
மேலே ஏற்றிட்டோம். இப்போ இதில் வந்து டீஸ் போட்டு பார்க்க போகிறோம். சென்ட்ரு கண்டுபிடிக்க போகிறோம். சென்ட்ரு கழுத்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து சின்ன கழுத்தாக இருக்கா பெரிய கழுத்தாக இருக்கான்னு கண்டுபிடிக்க போகிறோம். மார்க் பண்ணிவிட்டு இதில் வச்சு பார்க்கணும். கழுத்து நம்ம அகலமாக வெட்டணுமா கம்மியாக வெட்டணுமாங்கிறத முடிவு பண்ண போகிறேன். ஏன்னா அவங்க அகலமாக போடுறாங்களா சின்னதாக போடுறாங்களான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த இது. மீடியமாக தான் போடுறாங்க. மீடியமாக போடுறாங்க. மீடியமாக போடுறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா கொஞ்சம் மட்டும் கொஞ்சோண்டு மட்டும் கால் இன்ச்சு மட்டும் நவுத்திங்க. நவுத்திட்டேன். இப்போ வந்து பேக்கில் வந்து 10.5, பேக்கில் கூட வைக்கல, ஃபிட்டிங்காக வைக்கிறாங்க. ஃபிட்டிங்காக வச்சுக்கோங்க. இப்போ இங்கே ஒரு கால் இன்ச்சு நவுத்திங்க. ஏன்னா 40 இன்ச்சு பாடி, 41 இன்ச்சு பாடினால கொஞ்சோண்டு வெளியே போயிருங்க. கொஞ்சோண்டு வெளியே போயிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முண்டா வச்சு பார்க்க போகிறோம். முண்டா கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக்கிங் பண்ண போகிறோம். கரெக்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்படியே வச்சுட்டு மெதுவாக பார்க்கணும். கரெக்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இப்போ இடுப்பு கனெக்ட் பண்ணி போடணும். இடுப்பு வந்து 33.5, 8.25 ப்ளஸ் வந்து 1.25, அப்புறம் 1.5 வச்சுட்டேன். இப்போ இதுக்கு இதுக்கு முண்டா அப்படி போடுறோம். வச்சுட்டோம். முண்டாவோட ரவுண்ட் எவ்வளோ? 8.5. 8.5 வருதான்னு ஒரு வாட்டி செக்கிங் பண்ணிக்கணும். ஒவ்வொரு தடவையும் நம்ம எல்லாமே செக்கிங் பண்ணால் உள்ளே போகக்கூடாது. 8.25 தான் வருது. இப்போ 8.5 வைக்கணும். ஒரு புள்ளி இறக்கிக்க, ஒரு புள்ளி இறக்கிக்க.
8.5. இப்போ இடுப்பு இது வந்து சேலத்துக்கு ஒரு பேட்டர்ன் போடுறேன். 9,000, 9ல் பாதி 4.75. பேக்கில் டாட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறேன். பேக்கில் டாட் வந்து நான் 4.5 இன்ச்சு வைப்பேன். இதில் அளவு ஜாக்கெட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். அளவு ஜாக்கெட்டில் 4 இன்ச்சு இருக்குது. இப்போ இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். 3 இன்ச்சில் எவ்வளோ இருக்குது? 20.5 இருக்குது. 3 இன்ச்சில் 20.5 வருதான்னு பார்த்துருவோம். 10.25 கரெக்டாக இருக்குது. இப்போ 4 இன்ச்சில் டாட்டு 4 இன்ச்சு நான் வரைஞ்சிருக்கேன். இங்கிட்டு கால், இங்கிட்டு கால், இங்கிட்டு கால், இங்கிட்டு கால், 4 இன்ச்சு பேக் வரைஞ்சிட்டோம். எல்லாமே வரைஞ்சிட்டேன். பேக் வரைஞ்சதை எல்லோரும் பார்த்துட்டீங்க. இப்போ பேக்கு இந்த முறையில் தான் நம்ம வைக்கணும். ஷோல்டர் என்ன இருக்குன்னு பார்க்கணும். ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 6.5 இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டை குறைச்சி நம்ம வெட்ட போகிறோம். ஃப்ரண்ட்டு பேக்கை வந்து எல்லோரும் பார்த்துட்டீங்க. பேக்கு எல்லாம் பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இப்போ அடுத்தது ஃப்ரண்ட்டு வந்து டிராயிங் போடுவதை எல்லோரும் கவனமாக பாருங்கள். இது சேலத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன். ஏன்னா எல்லாமே நீங்கள் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் தெரியும். அதில் சின்ன நுணுக்கங்கள் இருக்குது. அந்த நுணுக்கங்களை பார்த்து நீங்கள் வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ பேக்கில் வந்து அது 6.5 இருக்குது. ஷோல்டரோட அகலம் 3.25, இது 3, ஒவ்வொரு புள்ளி இருக்குது. இது 3 ஒரு புள்ளி, இது 3.25 ஒரு புள்ளி. அப்போ 6.5, 6.5க்கு நம்ம 6 தான் வைக்கிறோம். இப்போ நான் 3.25 மார்க் பண்ணுறேன். 3.25 அளவு ஜாக்கெட்டில் தச்சோன்னே எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். தச்சோன்னே 2.75 இருக்குது. 3.25ல் 2.75 நம்ம பண்ணிட போகிறோம். பேக்கில் வந்து 3 இன்ச்சு ஒரு புள்ளி வச்சுருக்கோம். இப்போ 2.75 தான் இங்கே வருது. 2.75. இப்போ முண்டை இறக்கம் எவ்வளோ இறக்கியிருக்கான்? 5.25 நம்ம இறக்கியிருக்கோம். 6, இங்கேயும் 6, ஒரு புள்ளி வித்தியாசம் இருக்குது. இந்த ஒரு புள்ளி கரெக்ட் பண்ணுறேன், வச்சுட்டேன். இப்போ இங்கே 1/4 இன்ச்சு நவுத்திங்க, அங்கே அரை இன்ச்சு நவுத்தணும். 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி, இங்கே 1/4 இன்ச்சு நவுத்திங்க, நவுத்திட்டோம். ஃப்ரண்ட் டாட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
ஃப்ரண்ட் டாட் எவ்வளோ இருக்குது? 11.25 இருக்குது. அவ்வளோ தேவையில்லை, 11 வச்சா கூட போதும். 10.75 ஒரு புள்ளி தான் வைக்கிறேன், போதும். ரொம்ப இறங்குனாலும் நல்லா இருக்காது. வச்சுட்டேன். இப்போ இங்கேருந்து எவ்வளோ நகர்த்துறதுன்னு முடிவு பண்ண போகிறோம். அளவு ஜாக்கெட்டில் எவ்வளோ இருக்குது? 4.25 இருக்குது. டாட்டோட உயரம் நான் 3.25 இறக்குறேன். இப்போ 41 34 7 1.75 1.75 நகர்த்த போகிறேன். இங்கிட்டு 1.75 வைக்க போகிறேன், இங்கிட்டு 1.75 வைக்க போகிறேன். அளவு ஜாக்கெட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இப்போ 3.5, இங்கே 3.25, இங்கே 3.25. ஃப்ரண்ட்டு கழுத்து எவ்வளோ? ஃப்ரண்ட்டு கழுத்து அளவு ஜாக்கெட்டில் என்ன இருக்கோ அது பிரகாரம் உள்ளே போக போகிறேன். இப்போ பானா கழுத்து அவங்க வரைஞ்சிருக்காங்க, வரைஞ்சிருக்கோம். டைமண்ட் கழுத்து அவங்க போடுறாங்க. இப்போ ஃப்ரண்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஃப்ரண்டில் எவ்வளோ இருக்குது? ஃப்ரண்டில் எவ்வளோ இருக்குனாக்கா 4.25 இருக்குது. 4.25க்கு நான் 5 வச்சுருக்கேன். அப்படியா 5 இருக்குது.
வரணும்.
இதில் 2.5 வந்து மார்க் பண்ணிட்டேன். 2.5 மார்க் பண்ணி கரெக்டாக இங்கேருந்து கோடு போட்டேன். இது சேலத்துக்கு போகக்கூடிய பேட்டர்ன். சேலத்துக்கு அனுப்பிச்சி வச்சுருக்காங்க, அவங்களுக்காக ஒரு பேட்டர்ன் போடுறேன். இங்கே ஒரு கிராஸ் பண்ணிக்கோங்க, இங்கே ஒரு கோடு.
வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடுப்பு எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். இடுப்பு வந்து 33.5, 8.5ன்னு வச்சுக்கோம். 8.5 இஞ்சுக்கு இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 2.75, 3 இருக்குது. இந்த பக்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இந்த பக்கம் 3, 3 ஒரு 5 8. இப்போ 3 இருக்குது இதில். ரைட். இப்போ சைடு எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். 6.25, 6.25 நான் இங்கேருந்து வைக்கிறேன். இது பாடி கொஞ்சம் பெருசு, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே போடுறோம். 3 5 இன்ச்சு வைக்கிறேன். 5 இன்ச்சு வச்சுட்டேன். இப்போ இங்கேருந்து 10.25, 6 இன்ச்சு டாட்டுக்காக 10.25 நான் இங்கே வச்சுட்டேன். 10.25 அளவு ஜாக்கெட்டில் இருக்குது, அளவு ஜாக்கெட்டில் இருக்கிற மாதிரி வச்சுட்டோம். இப்போ சென்ட்ரு எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். சென்டரில் எவ்வளோ இருக்குது? 10.5 இருக்குது. 10.5 கரெக்டாக வருதான்னு பார்க்க போகிறோம். கரெக்டாக இருக்குது, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்போ இதுக்கு இதுக்கும் கோடு போட போகிறேன். இது C1, இது C2, இது இடுப்பு. 5 3 8 சரியாக வச்சு. இப்போ வந்து சென்ட்ரு இங்கே வந்து 10.5 இன்ச்சு வேணும். 10.5 கரெக்டாக இருக்குது, எந்த வேணும் மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்போ இதுக்கு சென்ட்ரு இப்போ அளவு பிரகாரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். இந்த லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. கிராஸ் பண்ணணும். இப்போ முண்டா சரியாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். கரெக்டாக எந்த வகையான மாற்றம் இல்லாமல் அக்யூரேட்டாக இருக்குது. எந்த வகையான மாற்றம் இல்லாமல் அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ கை டிராயிங் வரைவதை எல்லோரும் கவனமாக பாருங்கள். இது ஃப்ரண்ட்டு. இப்போ ஃப்ரண்ட்டு கழுத்து கரெக்டாக இருக்கான்னு ஒரு செக்கிங் பண்ண போகிறோம்.
எல் ஷேப் கழுத்து கரெக்டாக எந்த விதமான மாற்றம் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. எந்த விதமான மாற்றம் இல்லாமல் அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ கை வெட்டுவதை கவனமாக பாருங்கள். கை நீளம், கை நீளம் 7.5, 8 வைக்கணும். 8 மார்க் பண்ணிட்டேன். 8 மார்க் பண்ணியாச்சு. 7.5 ப்ளஸ் அரை 8. கை லூஸ் எவ்வளோ இருக்குது? 12.5, 6.25, 7.75, 8.25, 7.75, 8.25 ஒரு புள்ளி. 7.75 பாதி வந்து 3.5 ஒரு புள்ளி. 7.75, 7.75, 8.25. இப்போ 7.75 நம்ம இங்கே வச்சுட்டோம். இப்போ இவங்க என்னென்னா கையோட அளவு வந்து குறைக்கிறாங்க. அதனால் அரைஞ்சு மேலே ஏற்றிங்க. அரைஞ்சு மேலே ஏற்றிக்கிட்டேன். இங்கே தான் வைக்கணும். ஆனால் அவங்க வந்து குறைச்சி கேட்குறாங்க. 8.25 தான் வேணுங்கிறாங்க. 8.25க்கு தகுந்த மாதிரி நான் உள்ளே வச்சுட்டேன். ஓகே. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கோடு மாற்றிட்டேன். இப்போ 7.75, 8.25, 3.5 மட்டும் வைக்கிறேன். இப்போ கை வெட்ட போகிறோம். கை வெட்டுவதையும் எல்லோரும் கவனமாக பாருங்கள். கை வந்து ஷார்ட் கை, கையில் வந்து வேறு மாதிரி ஒரு ட்ரிக்னஸ் பண்ணியிருக்கேன். கை இந்த மாதிரி நீங்கள் வெட்டி பாருங்கள், சிறப்பாக இருக்கும். கை வந்து வேறு மாதிரி நம்ம வெட்டியிருக்கோம்.
கை இறக்கி விடாமல் மேலாக கை வெட்டுறாங்க. மார்க் பண்ணிட்டோம். இப்போ இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டா சிறப்பாக இருக்கும். இப்போ கை வெட்டிட்டோம். கை வெட்டினதை எல்லோரும் பார்த்துட்டீங்க. 7.75, 8.25 ஒரு புள்ளி. இப்போ எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பேக் வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கை வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாம் வெட்டிட்டோம்.
ஆ.
நான் வீடியோ எடுத்துட்டேன். இப்போ கை வெட்டிட்டோம், ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாம் வெட்டிட்டோம். ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டின பிறகு கை வச்சு டிராயிங் வச்சு பார்க்க போகிறேன். கை வச்சு பார்க்க போகிறேன். கை கரெக்டாக இருக்கா செக் பண்ணணும். செக் பண்ணாமல் அடுத்த கதைக்கு போகக்கூடாது. ஒரு தடவை ரெண்டு தடவை வச்சு பார்க்கணும். இது 40 இன்ச்சு பாடி. கை கரெக்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. ஓகே, பேக்கு ஓகே. ஃப்ரண்ட்டு இப்போ ஃப்ரண்ட்டு வச்சு பார்க்க போகிறோம்.
பத்திரம் படிச்சு நீ தான் தூங்குன, நானா தூங்குனேன்?
ஃப்ரண்ட்டு வச்சு பார்க்க போகிறோம்.
காலையில தூங்குனேன். சரி, சிகப்பு இல்லாத சாதா கேனை வாங்கிட்டு வரட்டா?
ஃப்ரண்ட்டும் கரெக்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்போ பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ அதுக்கடுத்து பட்டி. இப்போ ஃப்ரண்ட்
சரி, டியூஷன் போகலன்னா எந்திரிச்சு 7 மணி ஆனாலும் டியூஷன் போக வேண்டியதுதானே? நீ இல்லைன்னா ஒரு மணி நேரம் தூங்கி எந்திரிச்சு கிளம்ப வேண்டியதுதானே? ஆ, நான் தான் எழுப்பி விட்டேன்ல.
இப்போ அளவு ஜாக்கெட்டில் என்ன பட்டியோட அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
வந்தேன்னா அதே
3 இன்ச்சு இருக்குது. இங்கே நம்மள்ட்ட எவ்வளோ இருக்குது? அதே 3 இன்ச்சு தான் இருக்குது. ஓகே, இப்போ பட்டி வெட்ட போகிறோம்.
ஆ, சரி வை.
இப்போ சைனிங் வச்சுட்டேன். இப்போ கீழே வந்து தைக்கிறதுக்காக அரைஞ்சி வச்சுட்டேன்.
சொல்லுங்கண்ணே. யாருண்ணே?
ஆ, அப்பா பேசினாருண்ணே.
அதாவது வீடியோ விழுவோம். இப்போ இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
ஆ.
3, 3.5.
ம்.
இப்போ 3.5 வச்சுட்டேன். இங்கே ஒரு அரைஞ்சு வச்சுட்டேன்.
ம்.
இங்கே 3, இங்கே அரைஞ்சு வச்சுட்டேன். இங்கே எவ்வளோ இருக்கணும்?
ஆ.
7. 7 வச்சுட்டேன். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 3.5,
சரிப்பா.
3.5 வச்சுட்டோம். எல்லாமே அளவு ஜாக்கெட் பிரகாரம் நம்ம உள்ளே வைக்கிறோம். இப்போ 3.25 இங்கே வைக்கிறேன். இங்கே 2.5 வைக்கிறேன். இப்போ இங்கேருந்து அழகாக பெண்டு பண்ணி உள்ளேருந்து பெண்டு பண்ணி அழகாக மேலே தூக்குறோம். மேலே போயிட்டேன், மேலே வச்சுட்டேன். இப்போ வந்து இங்கேருந்து இது எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். மார்க் பண்ணிட்டேன். இப்போ இங்கேருந்து இங்கே இது மார்க் பண்ணுறேன். 3.25. இப்போ இடுப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 33.5, 8.25 6 5 மைனஸ் போக 7.75 இருக்கணும். 7.75 இருக்கா? 7.75 இருக்குது. 7.75 இருக்குது. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் இதில் வந்து மார்க் பண்ணுறோம். இந்த இடம் கிராஸாக இருக்கணும். கிராஸாக இருந்தால் தான் சிறப்பு. இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 3, 3.5. இங்கே 3 இருக்கான்னு பாருங்கள். 3.75 இருக்கு. மெயினான விஷயம் இது. இந்த இடத்த வந்து ரொம்ப அக்யூரேட்டாக வைக்கணும். அக்யூரேட்டாக வச்சா சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் மேலே ஏற்றிட்டோம்னா பார்க்க சிறப்பாக இருக்கும்.
இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 3.25, 3.75, இது 3.25, இது 2.5. எல்லாமே பக்காவாக போட்டோம், பக்காவாக போட்டோம். இப்போ இதில் வச்சு பார்க்க போகிறோம். இப்போ அழகாக இதுக்கு மேலே வச்சு பார்க்கணும். அக்யூரேட்டாக வந்துடுச்சா? அக்யூரேட்டாக வந்துடுச்சா? ஒரு புள்ளி வித்தியாசம் இருக்க மாதிரி இருக்குது. ஒரு புள்ளிக்கு நம்ம வரைகிறோம். ஒரு புள்ளி கூட சேஞ்ச் வரக்கூடாது. அப்படி தச்சாங்கனாக்கா கரெக்டாக போய் இந்த பட்டியில் போய் இப்படி உட்காரணும். உட்காந்துட்டா சிறப்புன்னு அர்த்தம். அழகாக வந்து இந்த கோட்டில் வந்து இது உட்காரணும். இந்த கோட்டில் இது வந்து உட்கார்ந்துச்சுன்னா சிறப்பு. ஓகே, எல்லாம் பார்த்துட்டீங்க. இப்போ கையை நான் வைக்க போகிறேன். எல்லாமே இந்த கோட்டில் அழகாக வந்து அந்தந்த கோட்டில் போய் அதாவது உட்கார்ந்துருச்சுன்னா சிறப்பான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு வாருங்கள். இந்த வீடியோ சேலத்துக்காக போட்ட பேட்டர்ன். கை போட்டிருக்கோம், பட்டி வெட்டிட்டோம், ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டியிருக்கோம். ஃப்ரண்ட்டு பேக் வந்து இந்த இடத்துல வந்து மெயினாக வந்து இந்த இடத்துல தள்ளி தான் வெட்டணும். இப்போ பாடி பெருசாக பெருசாக வந்து இந்த இடத்துலையும் தள்ளிக்கணும், இந்த இடத்துலையும் தள்ளிக்கணும். அது மாதிரி பேக்லேயும் லைட்டாக கிராஸ் பண்ணிக்கணும். இந்த கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உள்ளங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.